என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வார்த்தைகளாக கேட்ட ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உனக்காக நீ எதை வேண்டுமென்று கேட்கின்றாயோ அந்த விஷயத்தை உன் விருப்பப்படியே உன்னிடம் சேர்த்து, உன் மனதில் நீ படுகின்ற கஷ்டத்தை தீர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். உன்னிடம் உள்ள கசப்பான நினைவுகளை வயலில் விளையும் களைகளைப் போன்று தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய பலமான நம்பிக்கையை மட்டும் விதையாக வேரூன்றி வை. என் செல்லமே, உன்னுடைய நம்பிக்கையை எவ்வாறு பலமாக ஊன்றி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நல்ல பண்போடும் நல்ல ஒழுக்கத்தோடு யாரையாவது பார்த்தால் இரக்க குணம் வருகின்ற உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்காமல் உன்னுடைய அப்பா விட்டு விடுவேனா? உன்னுடைய மன தைரியத்தையும் மன உறுதியையும் இன்னும் அதிகமாக்க வேண்டும். பொறுமையோடு என் கரங்களை பிடித்து கொண்டு நான் போகும் வாழ்க்கை பயணத்தில் என்னுடன் வருவாய்தானே? உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக மாற்ற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் என்னுடைய கரங்களை பற்றி கொண்டு உன்னை பயணிக்கச் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நடக்க தடங்கலாக வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இதன் பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உன் அப்பா உறுதுணையாக உன்னுடனே இருப்பேன். இப்பொழுது கூட நீ ஆசைப்படும் விஷயத்திற்கு எந்த தவறும் இல்லை. அதற்கு தேவையான உறுதியான உழைப்பும் நல்ல சிந்தனையும் உன்னிடம் இருக்கின்றது. எப்பொழுதுமே ஆசைப்படுவதுதான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான சக்தியாகும். அதனால்தான் எப்பொழுதுமே சிறந்ததாக பெரிதாக ஆசைப்படு என்று சொல்கின்றேன். ஆசைப்படுவது என்பது ஒரு மனிதனை உயர்த்தும் என் செல்லமே. அப்படி உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். நீ விரும்பியபடியே நீ ஆசைப்பட்டபடியே நிறைவேறுவதற்கு அதற்கான முயற்சிகளை மட்டும் நீ நிறுத்தாமல் செய். ஏனென்றால் என்னுடைய செல்லப்பிள்ளையான உனக்கு அதை நான் நிறைவேற்றி கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றேன். ஆனால் அதற்கு நீதான் நம்பிக்கையோடு முயற்சி செய்து நெருங்கி வர வேண்டும் என் தங்கமே. உன்னுடைய எதிர்காலத்தை நான் இன்பமயமாக மாற்றிக் கொடுக்கின்றேன். நீ கவலைப்படாதே என் தங்கமே.
எந்த ஒரு விஷயத்தையும் முழு மூச்சுடன் என்னை மனதில் வைத்துக் கொண்டு செய். அந்த முயற்சியில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். என்னுடைய ஆசீர்வாதமும் உறுதுணையும் உனக்கு எப்போதும் உண்டு. இதை நீ மனதில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு முயற்சியையும் செய்தால் அதில் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடு முயற்சி செய், நல்லதே நடக்கும். என் அன்பின் பிரியமே, எப்போதும் மன உறுதியுடன் தைரியமாக இருக்கும் குழந்தை நீ. ஆனால் இப்பொழுது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். உனக்கு உன் எதிர்காலத்தில் மேல் இருக்கும் நம்பிக்கை மெல்ல மெல்ல குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்றும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை, விதி என்றும் விலகிப் போகவும் முடியவில்லை. இப்படிப்பட்ட பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கிறாயா என் தங்கமே? யாருமே இல்லை என்று தனியாக அமர்ந்து விட்டாய். என் கண்மணியே, உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உறுதுணையுடன் இருக்கவே உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ தனிமையில் அமர்ந்து உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதையே மறந்து விட்டாய். உன்னுடைய பதட்டத்தாலும் பயத்தாலும் உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன் என்பதே உன்னால் உணர முடியவில்லை. என் குரல் உனது செவிகளில் விழுவதில்லை. அது மட்டும் அல்ல, அவ்வப்போது என் குழந்தையை நான் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். சூட்சமமாக சில வழிமுறைகளை உனது பிரச்சனைகளுக்கு தீர்க்க கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உன் மனம் களங்கம் என்கிற மாய வலையில் சிக்கிக் கொண்டுள்ளது. அதனால் எனது குரல்களை உன் மனதால் கேட்க முடியவில்லை. அலைப்பாயும் மனதை கொண்டுள்ளதால் உன்னால் என்னை உணர முடியவில்லை. இன்று கூட நான் உன்னை சந்தித்தேன். நீ என்னை தரிசித்தாய், ஆனால் உணர்ந்து கொள்ளவில்லை. என் பிள்ளைகளாகிய நீங்கள் என்னை அப்பா என்று அழைத்தாலே மறுகணமே நான் உங்களை தேடி வருவேன். எவன் ஒருவன் என்னை முழுமனதோடு அழைக்கிறானோ அடுத்த மறுகணமே நான் அவன் முன்னே தோன்றுவேன். ஆனால் அதை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத மனநிலையில் என் பிள்ளைகள் உள்ளனர். இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகள். இவை அனைத்தும் சத்திய வாக்குகள். அதன்படியே நான் இன்று உன்னை சந்தித்துள்ளேன். ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். நீ மனப்போராட்டத்தில் இருக்கும் பொழுது யாரிடம் உனது மனக்கவலையை கூறுகிறாயோ அவர்களிடத்தில் ஆறுதலான வார்த்தைகள் வருகின்றன அல்லவா? அது என்னுடைய வார்த்தைகள் தான். நான் தான் அவர்கள் மூலம் உனக்கு தக்க சமயத்தில் ஆறுதல் அளிக்கிறேன். நீ ஆறுதலாக சாயும் தோள்கள் அது என்னுடைய தோள்கள். என் அன்பு குழந்தைகளுக்கு இன்று நல்லதே நடக்கும். உன் அப்பா சொல்கிறேன், நம்பு, நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் அன்பின் பிரியமே, நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். சொல்லவா? கேள். கெட்டவர்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள். நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிறருக்கு நன்மை செய்து வருகிறேன். ஆனால் நான் நிம்மதியாக இல்லையே என்று மனதில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இது இன்றோ நேற்றோ அல்ல, காலம் காலமாக நல்லவர்கள் புலம்பிக் கொண்டிருப்பது வழி வழியாய் வந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ உனது கர்ம வினைகளின் பலன்களை அனுபவித்து அனைத்து பாவங்களையும் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கர்மம் அனைத்தும் முடிந்த பின் நீ அளவற்ற மகிழ்ச்சி வெள்ளத்தில் பொங்கப் போகிறாய். ஆனால் கெட்டவர்கள் இப்பொழுது நன்றாக இருப்பது போல தோன்றும். அவர்களுடைய கர்ம காலங்கள் மோசமானதாகவும் கோரமானதாகவும் அமையும். நீ உன் வாழ்வில் அப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கையை கண்டிப்பாக பார்த்திருப்பாய். அதனால் உன்னால் இப்பொழுது இருக்கும் கஷ்டங்களை சமாளிக்க முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. அதனால் சோர்ந்து போகாதே. நீ திறம்பட செய்வாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். உன் வாழ்வில் அனைத்து துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனது துயரங்கள் பெரிதாக இல்லை என் கண்மணியே, விரைவில் நீங்கிவிடும். உனது வேதனைகள் ஒரு நாள் நிச்சயமாக மறையும். அப்பொழுது நீ என்னை நினைத்துப் பார்ப்பாய். என் தங்கமே, கஷ்டங்களை நினைத்து ஒதுங்கிச் செல்லாதே. அப்பா என்னுடன் இருக்கின்றார், அதனால் எனக்கு எவ்வித பயமும் இல்லை என்று தைரியமாக கடந்து செல். அது உனக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தரும். அதன் பிறகு வெற்றி பெற்றுவிட்டு சந்தோஷமாக துள்ளி குதித்து உன் அப்பாவிடம் ஓடி வருவாய். என் செல்லமே, உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறப்போகிறது. உனது உற்றார் உறவினர்களுடன் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனது உற்றார் உறவினர்களுடன் சந்தோஷமாக இன்றே என்னை பார்க்கவா, நான் உன்னை வர வைப்பேன். என் தங்கமே, இனி சந்தோஷம், புன்னகை இதை மட்டுமே காணப்போகிறாய். இது உன்னுடைய அப்பாவின் வாக்கு, சத்திய வாக்கு. நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. எந்த ஒரு காரியத்திலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். நான் உன்னை